நீங்க போட்டிருக்க உடை கூட வெயிலுக்கான உடைன்னு நினைக்கிறேன் கரெக்டா புரியுதா புரியுதா அவரை வந்து அடையாளப்படுத்தியது எங்களுடைய புரட்சி கலைஞர் கேப்டன் செந்தூரபாண்டி படத்துல செந்தூரபாண்டியில வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பட்டி தொட்டி எல்லாம் விஜய் சார் வந்து தெரிஞ்சாரு தலைவர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது வந்து பார்க்கலே அப்படிங்கிற வரு வருத்த வருத்தம் தான் எங்களுக்குலாம் கொஞ்சம் தெளிவா கேட்க முடியுமா அதாவது வெயிலுக்கு நிறைய தண்ணி குடிக்கணும் அந்த மாதிரி நிறைய அட்வைஸ் பண்ணீங்க நீங்க அணிந்திருக்கிற உடை வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரியான உடைன்னு நான் நினைக்கிறேன் கரெக்டா அதுக்கான என்னுடைய பத்தி நான் இல்ல நீங்க நீங்க அணிந்திருக்கிற உடை வெயிலுக்கு சரியான உடையா அப்படின்னு கேக்குறேன் சரியான உடையா இல்லையா நம்ம என்ன டாபிக் பேசிட்டு இருக்கோம் அம்பி அப்படின்ற ஒரு படத்தோட பிரஸ் மீட் காரணம் அம்பியின் படத்தை விட்டு தாண்டி பேசினீங்களா சார் வந்து ஹீரோ சார் மென்ஷன் இல்ல ஹீரோ சார் மென்ஷன் பண்ணாங்க இது மாதிரி அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு ரெண்டு வருஷம் ஜாண்டிஸ்ல இருந்து பத்திய சாப்பாடுலாம் சாப்பிட்டேன்னு சொன்னாங்க அதனால நான் ஒரு அவங்க பேசினதுக்கு அப்புறம் ஒரு ஒரு இது சொல்லணும் இல்லையா அதுக்காக இப்படி சாப்பிட்டு உடம்ப பாத்துக்கணும் அப்படின்றது நம்ம பாத்துக்கணும் நம்மள ஹெல்த் இஸ் வெல்த் அதுக்கும் நான் அணிஞ்சிருக்க உடைக்கும் என்ன உடைய தப்பா சொல்லலையே நீங்க அணிந்திருக்கிற உடைய வெயிலுக்கு ஏற்ற உடையா சரியான உடையான்னு கேட்டேன் சொல்லலாம் இல்ல இல்லன்னு சொல்லலாம் இல்ல இந்த கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியல சாரி ஸோ சார் நீங்கள் எல்லாரும் பயங்கரமாக என்ன வந்து ஆ சாரி சார் சார் எல்லாரும் அதிகமாக என்ன பாராட்டினீங்க நடிக்கணும் அப்படியெல்லாம் சொன்னீங்க ஸோ நான் இப்போ சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணிட்டுருக்கேன் படங்களில் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் படங்களில் கதையை நாயகியாகவும் நடிச்சிட்ருக்கேன் ஸோ இன்னைக்கு நீங்கள் சொல்கிற வார்த்தைகள்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இன்னும் நிறையா எஃபோர்ட் போடணும் இன்னும் நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு பூஸ்டாகவும் இருக்குது தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தேட் தேங்க்ஸ்

சார் டாக்டர் சார் சொல்லுங்க நீங்க நிறைய சார் கூட சொன்னாரு நிறைய ஹீரோ ட்ரை வந்து ட்ரை பண்ணீங்களா இல்ல ரெண்டு பேரும் பேசணும் எடுத்த உடனே நான் ரோபோ கிட்ட ஹீரோவா நடிங்கன்னு சொல்லல நான் அவர் வீட்டுக்கு போயிட்டு அவரை மீட் பண்ணும்போது அவர் ஸ்கிரிப்ட் நான் ஒன்னு சொல்றேன் இது யார் வச்சு பண்ணா நல்லா இருக்கும் நீங்க சொல்லுங்கன்னு தான் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட சொன்னேன் அப்போவே எனக்கு ஒரு இது இருந்துச்சு நல்லா ஒரு வெயிட்லாம் ரெடியூஸ் பண்ணி அந்த டைமில் இந்த இந்த நமக்கு இதுக்கு இவரே பண்ணால் நல்லாயிருக்குமே ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஹீரோ அப்படின்னும் போது ஒரு கூட பிறந்த குட் அப்பா இப்போ குட்டு தாத்தா ஆகிட்டார் ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் அது வந்து உண்மையிலே தாத்தா வராரு கதரை விட போகிறாருங்கிறது ரோபோக்கு தான் கரெக்டாக இருக்கும் ஏன்னா வந்து இந்த படத்தில் உண்மையிலே வந்து கரெக்டு தான் நீங்கள் சொல்றது ரொம்ப சார் மண்பை மனைவி அனுமதி இதெல்லாம் இறைவன் கொடுத்த வர மாதிரி சொன்னீங்க ஆனால் வந்து நீங்கள் வந்து பெண் பெண் குழந்தைய வந்து ரொம்ப வந்து கொஞ்சுறீங்க இப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து அப்பா நல்ல அப்பா நல்ல தாத்தா நல்ல கணவர் இப்போ வந்து உங்களுக்கு படம் வந்து நல்ல ஒரு ஹீரோ மெட்டீரியல் ஆயிட்டீங்க எப்படி பார்க்குறீங்க இதை இல்லை இது எல்லாருக்கும் இந்த இளம் வயதில் தாத்தா அப்படிங்கிறது கிடைக்காது அது இறைவன் கொடுத்த வரம் எனக்கு இப்போ என் மனைவியும் சரி என் மகளும் சரி என் பேரனோடு நான் செலவழிக்கிற நேரம் ஒவ்வொன்றுமே பொன்னான நேரம்தான் அதே மாதிரி சினிமாவை நான் ரொம்ப நேசிக்கிறவேன் கலையை ரொம்ப நேசிக்கிறவேன் மேடைக்கு ரொம்ப வந்து மரியாதை கொடுக்குறேன் சில மேடைகளில் தான் வந்து நம்ம சும்மா ஜாலியாக பேசுவோம் அண்ணன் சொன்ன மாதிரி இன்னைக்கு உண்மையில் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி பின்னாடி தொப்பி போட்டிருக்காருல்ல அண்ணன் என்னை ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு வார்த்தை வருமானம் நிறைய மேடைகள் நான் எதிர்பார்த்துருக்கேன் இன்றைக்கி ஒரு பத்திரிகையாளர் வந்து ரொம்ப நீட்டாக அழகாக பேசியிருக்கீங்க அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பத்திரிக்கை ஒட்டுமொத்த பத்திரிகை அண்ணனுக்கு படம் மார்ந்த நன்றி சார் இந்த கேள்வி வந்து டைரக்டர் ரோபோ சார் உங்கள் ரெண்டு பேருக்குமே ஆக்சுவலாக ரோபோ வந்து கமல் அவருடைய சிஷ்யன் பக்தன் அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க கமல் சார் என்ன பண்ணுவாருன்னா அவருக்கு ஈக்குவலாக அவருக்கு சவாலாக இருக்கிற நடிகர்களை படத்தில் போட்டு அவங்களோட வேலை பார்ப்பாரு அதில் அவரும் ஒரு இதை காமிப்பார் கூட நடிக்கிறவங்களும் பெரிய லெவலில் நடித்து கொடுப்பாங்க இந்த படத்துலயும் பார்த்தீங்கன்னா இமான நடிச்சி மீசை ராஜேந்திரன் ரமேஷ் வைத்தியா சார் கஞ்சா கருப்பு எல்லாருமே மோகன் மோகன் வைத்தியா சார் கஞ்சா கருப்பு எல்லாருமே ஒரு பிரமாதமான நடிகர்கள் இந்த நட்சத்திர தேர்வில் ஏன்னா நீங்கள் வந்து ஹீரோவே யாரை போடலான்னு அவர்கிட்ட கேட்டதாக சொன்னார் என் பேசுகிறப்போ ஓ ரோபோ சாரோட பங்கு இருந்ததா ஏன்னால் அந்த மாதிரி சவாலாக நடிக்கணுங்கிறதுக்காக இல்லை நீங்கள் மட்டுமா நட்சத்திரம் தேர்வு ஏன்னா இந்த அக்கா கேரக்டர் கூட அவங்களை பார்த்துருக்குறோம் ஆனால் ரொம்ப ஃபேமிலியராக தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன் சீரியல் அந்த மாதிரி பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது ஆனால் இதில் வந்து அவங்கள உள்ள போட்டிருக்கப்போ தான் அவங்க இங்கே உட்காந்துருக்கப்போ பல அபிநயங்கள் பிடிக்கிறாங்க ஸோ அதில் ஏதாவது அவருடைய பங்கு இருக்குதா அப்படிங்கிறது தான் கேள்வி இல்லை ஒரு நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் காஸ்டிங் எல்லாம் பண்ணணும் இருந்தாலும் ரொம்ப ஒரு இது பண்ணலை நான் இது இப்போ ஒரு ஒரு வச்சுக்கலாம் ரமேஷ் கண்ணா சார் இந்த கேரக்டர் பண்ணட்டும் இது இமானா அண்ணாச்சி பண்ணட்டும் இது அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே ரைட் ஓகே சார் அப்படியே இருக்கணும் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு அதே மாதிரி செட்லேயும் அந்த இதெல்லாம் இல்லை ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது யாரும் யாரையும் ஓவர் டேக் பண்ணணும்னு நினைக்கல யாரும் யாரையும் இது பண்ணலை அதெல்லாம் வந்து எந்த ஒரு ஈகோவோ அதெல்லாம் இல்லை எல்லோரும் அவங்களுடைய கேரக்டர் அவங்களுடைய கதாபாத்திரமாகவே தான் இருந்தாங்க அதில் எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை வந்து சீரியலுக்கு போயிட்டாரு இல்லை அது மிக அது அது வந்து அது அவருடைய சுச்சுவேஷன் நினைக்கிறேன் உண்மையிலே நீங்கள் பாருங்க கோவை பாபுக்கு இந்த படத்தில் நான் வந்து கோவை பாபுக்கு ஒரு த்ரூ அவுட்டாக ஒரு ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காரு அவரும் மிப்பு சாமின்னு அப்படின்னு ஒரு ஆர்டிஸ்டும் பண்ணியிருக்காங்க நீங்க பாருங்க ரொம்ப ரசிப்பீங்க அது அந்த ட்ராக்கே ரொம்ப நல்லா இருக்கும் அனாச்சி உங்களுக்கு நேற்று வந்து சிம்பு சார் சொ ஒரு வார்த்தை சொன்னார் தமிழ் சினிமாவில் காமெடி நடிகர்கள் குறைவாயிட்டாங்க அதனால் வந்து திருப்பி வந்து காமெடி நடிகர்லாம் புதுசாக வரணும்னு சொல்லிருக்காங்க அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இல்லை அவர் கூட நடிக்கலைங்கிறத அப்படி சொல்லிருப்பாரு அவர் கூட இல்லை இப்போ என்னன்னா சந்தானம் வந்து ஹீரோவாக ஆகிட்டார் ஆமாம் காமெடி அவர் பிடிக்கும் வராது அது மாதிரி காமெடியர்கள் குறைவாக இருக்கிறார்கள் அப்படிங்கறத நம்ம ஏற்றுக்கிட முடியாது நிறைய பரவி கிடக்கிறாங்க அவர்களுக்கான அந்த வாய்ப்புகளும் நேரங்களும் வரல அப்படிங்கறதான் அதானே காமெடியெல்லாம் வந்து ஹீரோவாக மாறிட்டாங்க அதுக்கப்புறம் காமெடியா வரமாட்டாங்க ஓ அது கண்டிப்பா வரணும்னு சொல்றாரு அது ஒருவேளை சந்தானம் சார் மனசுல வச்சு சொல்லிருக்கலாம் ஏன்னா காமெடி குறைஞ்சி போச்சு அப்படின்ற மாதிரி அது யார மனசுல வச்சு சொல்லாரு அவருக்கே விழிச்சோம் என்ன ஆனால் காமெடியில் பாருங்கள் மேடையில் ஃபுல்லாகவே இருக்கிற எல்லாருமே காமெடியர்கள் இருப்போம் அதனால் வாய்ப்புகள் கொடுங்க இப்போ நீங்கள் அண்ணன் சொன்னார்ல கோவை பாபுலாம் அருமையான திறமையான ஆள் ஆனால் அதற்கான அந்த நேரம் காலம் வாய்ப்புகள் அந்த சினிமான்றது அதிர்ஷ்டத்துக்கு தானே வரும் அந்த அதிர்ஷ்டமும் சேர்ந்து வரும்போது நிறைய இன்னும் காமெடி நடிகர்கள் கேரளாவை போலவே தமிழ்லேயும் நிறைய பேர் வருவாங்க அப்படின்றது மாற்றுகிறதே இல்லை இப்போ வந்து படத்தோட ப்ரமோஷனுக்கு ஹீரோயின்லாம் வருது கிடையாது அது தொடர்ச்சியாக வந்து காமெடி நடிகர்களும் வரது கிடையாது நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய ப்ரொடியூசரெலாம் வந்து இங்கே மேடையில வந்து யாரும் வரது கிடையாது வரது கிடையாது சொல்கிறாங்க அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க ஒரு காமெடி நடிகரா பணத்தோட ஒரு விளம்பரத்துக்கு தானே நினைக்கிறேன் நான் அதெல்லாம் பணத்தோட விளம்பரத்துக்கு அதாவது நினைக்கிறேன் இப்போ நான் தான் இப்போ நம்ம அண்ணன் போகும்போது கூட சொல்லி அனுப்பினானே ராஜேந்திரன் போகும்போது கூட ஏதாவது ஒன்று போட்டு விடுங்கண்ணே பணத்தை பற்றி சம்பந்தம் இல்லாமல் ஏதாவது ஒன்று பேசுங்க அப்படின்னு சொல்லிவிட்டேன் ஆனால் அண்ணன் அண்ணன் போட்டிருக்க ரெண்டு மூணு பஞ்சு அது எப்படி வெடிக்க போதுன்னு தெரியல அதனால அதுவும் சும்மா விளம்பரத்துக்காக தான் மற்றபடி இப்போ எங்களுக்கு பிடித்த இயக்குனர் வந்து அவர் எல்வின் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடித்த நடிகர் நான் கம்மியாக தான் கேட்டேன் நான் ஏழு கேட்கல நான் நாலு தான் கேட்டேன் வந்துட்டு தானே இருக்கு சார் நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க இப்போ வந்து படம் ஒன்பதாம் தேதி பதினோரு படம் ரிலீஸ் ஆகுது இது எப்படி இந்த சவாலை நீங்கள் எதிர்கொள்ளப்படுங்க ஒரு நல்ல படம் பதினோரு படத்துக்கு நடுப்புற வரும்போது எப்படி அது சமாளிக்கிறீங்க தேட்டரு கிடைச்சிருக்கா இல்லை அது நீங்கள் சொல்றது சவால் தான் அது அதுக்கு கருத்தே இல்லை அது அது ஒன்றும் பண் தவிர்க்கவே முடியாது ஏன்னா எல்லாரும் சம்மர் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க இப்போ லீவுனு போது எல்லோரும் அந்த டைம் வரதான் செய்வாங்க அது நம்ம ஒன்றும் பண்ணவே முடியாது நிச்சயமா நம்ம கண்டென்ட் நல்லா இருக்குது மக்களை ரசிக்க வைக்கிறோம் சிரிக்க வைக்கிறோன்ற பட்சத்தில் கண்டிப்பாக தேட்டர் இன்க்ரீஸ் ஆகும் ஒரு வாரமாச்சும் நீங்க ஃபுல் பண்ணி தான் பண்ணணும் வாங்க ப்ரொடியூசர்ஸ் அது மாதிரி ஏதாச்சும் இல்ல இல்ல அந்த மாதிரி எல்லாம் இல்ல அந்த மாதிரிலாம் எல்லாம் எதுவுமே இல்ல யா ஓகே ஆ சொல்லுங்க ஆ ஆ சொல்லுங்க சார் சார் சொல்லுங்க சார் மைக் வந்துச்சா ஹலோ சார் சார் ஆல்ரெடி வந்து ஒரு பேட்டியில் வந்து விஜய் அவர்களை பத்தி பேசியிருந்தீங்க இப்போ என்னடா படத்துல ஒரு விஷயம் பேசணுன்றதுக்காக பேசணும்ன்றதுக்காக அவர் வந்து ஜனநாயகன் நடிக்கிறாரு நான் வந்து மக்கள் நாயகன் அப்படி நடிக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க அப்படி விஜய் அவர்களே நீங்க எப்படி பாக்குறீங்க இல்ல அவருக்கு ஏதாவது போட்டியாக வரணுமா இல்ல அவருக்கு போட்டியா எல்லாம் வர முடியுமா சார்

அப்படிலாம் கிடையாது எனக்கு உள்ள வருத்தம் உள்ள வருத்தம் என்னன்னா அவரை வந்து அடையாளப்படுத்தியது எங்களுடைய புரட்சி கலைஞர் கேப்டன் செந்துரா படத்துல அதாவது நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் அவருடைய நூத்தி ஒன்னோ நூத்தி ரெண்டாவது படமோ செந்தூர பாண்டி செந்தூர பாண்டியில வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பட்டி எல்லாம் விஜய் சார் வந்து தெரிஞ்சார் எங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் அது ஒவ்வொருடைய கேப்டனுடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் உள்ள ஏக்கம் என்னன்னா தலைவர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது வந்து பார்க்கல அப்படிங்கிறா வருத்தம் தான் எங்களுக்குலாம் எங்களுக்கு அவர் வந்து போட்டியே கிடையாது கேப்டன் அவர்களே வந்து உடல்நிலை சரியில்லாத போது அவர் வந்து பார்த்துருக்கணும் ஏன்னா நீ அந்த அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சிந்தர பாண்டியில் கேப்டன் அவர்கள் சும்மா இருப்பார் விஜய் சார் வந்து ஆக்ஷன் பண்ணுவார் ஃபைட் பண்ணுவார் அந்த ஒரு பெருந்தன்மை எந்த ஹீரோவுக்குமே வராது நூறு படத்துக்கு மேலே அவர் நடித்து நூறாவது படம் சூப்பர் ஹிட்டு கேப்டன் பிரபாகரம் அடுத்த படத்தில் வந்து சும்மா உட்காந்துட்டு ஃபைட் பண்ண வைக்கிறாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் இப்போ எங்களுக்கு வந்து விஜய் சார் அது அது ஒரு சின்ன வருத்தம் தான் இப்போ எங்கள் அண்ணியார் கூட வந்து எங்கள் விஜய் சாரை பற்றிலாம் எதுவும் பேசாதீங்கன்னு எனக்கு வந்து கூப்பிட்டே நேரடியாகவே அட்வைஸ் பண்ணாங்க எங்களுக்கு இருந்தாலும் மனசு கேட்கலை கேப்டன் அவர்களை வந்து பார்க்கலையே அப்படிங்கிற ஒரு தான் தவிர மற்றபடி விஜய் சாரை வந்து நம்ம அண்டர் எஸ்டிமேட்டே பண்ண முடியாது ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு ரசிகர் கூட்டத்தையே வச்சுக்கிட்டு இருக்கிறார் அவர் அது நேற்று கூட நீங்கள் கண் கூட பார்த்துருப்பீங்களா ஏர்போர்ட்டில் துப்பாக்கி எடுத்துலாம் மிரட்டுறாங்கல்ல நீங்களே இதை நான் உண்மையை சொன்னா உங்களுக்கு ஓம வந்துடும் எந்த தலைவராவது போகும்போது இந்த மாதிரி துப்பாக்கி எடுத்து காட்டியிருக்காங்களா இல்லை கேப்டன் வந்து எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கிறாரு அவரெல்லாம் இப்படிதான் வந்து கத்திய துப்பாக்கி எல்லாம் எடுத்து காட்டிட்டு இருந்தாங்க கூட போனவங்க இல்லை வேற தலைவர்கள் அம்மையார் ஜெயலலிதா போகும்போதோ டாக்டர் கலைஞர் அவர்கள் போகும்போதோ இல்லை வேற தலைவர்கள் போகும்போதோ இந்த மாதிரி காட்டினாங்களா நம்ம இப்போதான நேரடியாக பார்க்குறோம் அது அதுதான் எங்களுக்கு வருத்தமா இருக்கு அந்த கலாச்சாரம் எங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு ஏன்னா நாங்க வந்து எப்போதுமே கேப்டன் வழியில வந்தவங்க வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு உண்மையை பேசுவோம் ஸ்ட்ராங்காக பேசுவோம் கேப்டன் அதுவும் ஏன் பயப்படுறீங்க உண்மையை பேசுங்க அப்படின்னு தான் சொல்லுவார் நாங்கள் அதைத்தான் வந்து நாங்கள் வந்து சொல்கிறோமே தவிர எங்களுக்கும் அவருக்கும் போட்டியே கிடையாது அவர் மிகப்பெரிய ஒரு நடிகருங்க இந்த இடத்துக்கு அவர் வந்திருக்காருன்னா அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது அவருடைய உழைப்பு எத்தனை ஃபேன்ஸ் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஆந்திரா கர்நாடகா கேரளா நாலு ஸ்டேட்டில் எவ்வளோ ஃபேன்ஸ் அவரை வச்சுட்டு இருக்கிறார் நான் போய் அவருக்கு போட்டியாக சொன்னோம்னா அதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமான விஷயம் ஏன்னா நானும் அவர் கூட ஒரு ஏழு படம் நடிச்சிருக்கிறேன் ஸோ வந்து அவரை வந்து நம்ம வந்து போட்டின்னு நாங்கள் ஏற்றுக்க முடியாது அது அது வந்து கேள்வியே வந்து ரொம்ப இதாக இருக்குது பட் எங்களுக்கு வருத்தமாக தான் கேப்டனை வந்து அவர் சந்திக்க வரலையே அப்படிங்கிற ஒரு வருத்தமாக தவிர வேற எதுவுமே கிடையாது சார் ரோபோ சார் சார் பொதுவாக விக்ரம் சாரோட கேரக்டர் நேம் தான் டைட்டில் அம்பின்னு வச்சுருக்கீங்க ஸோ எஸ்கே சார் வந்து ரெமோன்னு வச்சு அது பயங்கர பிளாக் பஸ்ட் ஆகிடுச்சு ஸோ இந்த அம்பிக்கு எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போட்டிருக்கீங்க எந்த அளவுக்கு பயங்கரமாக வந்திருக்கு இல்லை அம்பின்ற ஒரு க பேரே வந்து ஒரு சாதுவான கேரக்டர் தான் அது எதை பார்த்தாலும் பயப்படும் ரொம்ப சாதுவான கேரக்டரு ஸோ அந்த மாதிரி ஒரு சாதுவான கேரக்டர் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஆப்போசிட்டில் எவ்வளவு ப்ளஸ்ஸாக மாறி அந்த ஹீரோக்கு அடாப்ட் ஆகுது தான் கதை ஸோ என்னால் முடிஞ்சளவுக்கு பண்ணிருக்கேன் அதுக்கப்புறம் இயக்குனரும் மக்களும் சொல்லணும் உங்களுக்கு ஒன்றே ஒன்று ஸோ நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணீங்க எங்கள் ஹெல்த்தை பற்றி பயங்கரமாக அட்வைஸ் பண்ணீங்க ஸோ சம்மரோ விண்டரோ ட்ரெஸ்ஸு போடுறோமான்றது மேட்ரு என்ன ட்ரெஸ்ஸு போடுறன்ற மேட்ரு கிடையாது ஸோ நீங்கள் பயங்கரமாக பண்ணுறீங்க பயங்கரமாக பண்ணுங்க சூப்பர் தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச்